இப்போ விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் அமாவாசை தர்ப்பணம் பார்ப்போம். இந்த தர்ப்பணமானது ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி 2025 சனிக்கிழமை காலை 11:37 முடிய இருக்கின்றது. முதல் நாள் விருப்பப்படுகின்றவர்கள் காலை சதுர்தசி 11:57 பிறகு அமாவாசை ஆரம்பம். இரு நாள் தர்ப்பணம். அதனால் வெள்ளிக்கிழமை தர்ப்பணத்தை எளிமையாக பிறகு தருகிறேன். சனிக்கிழமைக்கான தர்ப்பணத்தை இப்பொழுது தருகிறேன். எல்லோரும் தர்ப்பணத்துக்கு தேவையான எல்லாவற்றையும் தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். ஆச்சமனம் பண்ணுங்க. சுதாய நமகா, அனந்தாய நமகா, கோவிந்தாய நமகா. பவித்திரத்தை போட்டுங்க. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திருவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா. சொல்லுங்கோ, எல்லாரும் சொல்லணும். அபவித்ரஹா பவித்ரோவா சர்வாவஸ்தாம் கதோபிவா எஸ்மரேது புண்டரீகாட்சம் சபாஹ்யா அப்யந்தரஹா சுச்சிகி மானசம் வாசிகம் பாபம் கர்மணா சமபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணே நைவ வியபோகதி வியபோகதி ந சம்சயஹ. ஸ்ரீராம ராம ராம திதிர்விஷ்ணு ததாவாரா ததாவாரஹ நக்ஷத்திரம் விஷ்ணுரேவச்ச யோகஸ்ச கரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜெகது. ஸ்ரீ கோவிந்த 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 கோவிந்தஹ. அத்ய ஸ்ரீ பகவதः மகா புருஷஸ்ய விஷ்ணோர் ஆக்ஞா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோஹோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः சம்பஸ்வராணாம் मध्ये இதானி மங்களகர விஸ்வாவசு நாம சம்பத்சரே தட்சிணாயனே வருஷ ருதௌ சிம்மமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாயாம் சுபதிதௌ புண்ணியதிதவும் சொல்லிக்கலாம். வாசரஹா ஸ்திரவாசர யுக்தாயாம் பரிகநாம யோக யுக்தாயாம் நாகவ கரண யுக்தாயாம் மகாநட்சத்திர சம்யுக்தாயாம் சுபநட்சத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ பிராச்சீனாவிதம் ஸ்ரீ பகவதாக்யா ஸ்ரீமன்னாராயண பிரீத்யர்த்தம். உதாரணத்துக்கு சொல்றேன், கோத்திரத்தை உதாரணம். பாரத்வாஜ கோத்ரானாம், அப்பா பேரு, தாத்தா பேரு, கொள்ளு தாத்தா பேரு. வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூப மமன்னு சொல்லுங்க. விதுரு பிதாமக பிரபிதாமகானாம் பாரத்வாஜ கோத்ராயாக. அம்மா பேரை சொல்லுங்க, அப்பாவோட அம்மா பேரு, அப்பாவுடைய பாட்டி பேரு. வசு ருத்ர ஆதித்ய ஸ்வரூப மமன்னு சொல்லுங்க. மாதுகு பிதாமகி பிரபிதாமகினாம், அம்மாவோட கோத்திரம் சொல்லிக்கோங்க. உதாரணமாக கௌசிக கோத்திரம். அம்மாவோட அப்பா பேர் சொல்லுங்க, அம்மாவோட தாத்தா பேர், அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர், அம்மாவுடைய அம்மா பேர், அம்மாவுடைய பாட்டி பேர், அம்மாவுடைய கொள்ளு பாட்டி பேர் சொல்லுங்க. வசு ருத்ர ஆதித்ய ஸ்வரூப சபத்னீக மாதாமக மாதுகு பிதாமக மாதுகு பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ருணாம் அக்ஷய திருப்யத்தம் தத்தது கோத்ராணாம் தத்தது ஷர்மணஹா வசு வசு ஸ்வரூபானாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய அவசிஷ்டான் சர்வான் காருண்ய பித்ருணாம் அக்ஷய திருப்யத்தம் அமாவாஸ்ய புண்ணியகால தர்ச ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பண ரூபேண அத்ய கரிஷ்யே. அவாவா சம்பிரதாயப்படி பாருங்கோ. ததங்கம் திலதர்ப்பணம் ச கரிஷ்யே. இப்போ பூனலை வலம் போட்டுங்கோ, இடுக்கு பிள்ளை கீழே போடுங்கோ, கையை ஜலத்தால் தொடச்சுங்கோ. மறுபடியும் பூனலை பிராச்சீனாவிதம் இடம் போடுங்கோ. உங்களுடைய குடும்ப வழக்கப்படி தர்ப்பணம் பண்ணி 12 முறை பிரதட்சிணம் பண்ணி தெற்கு நோக்கி நமஸ்காரம் பண்ணி யதாஸ்தானம் பண்ணி கடைசியில் எல்லா தர்ப்பைகளையும் ஒன்றா சேர்த்து நமக்கு தெரிந்து தெரியாதவர்கள் எத்தனையோ தாய் தந்தையருக்கு சகோதரர்களுக்காக நம்ம சேர்ந்து பிறந்திருப்போம். அவர்களுக்காக ஒரு பாத்திரத்தை ஜலம் எடுத்துக்கோங்க. எல்லா தர்ப்பையும் ஒன்றா சேர்த்துண்டு ஏஷான மாதா நபிதா ந பிராதா ந பந்துகு நானிய கோத்திரனகா தே சர்வே திருப்பி மாயாந்து குசோலதலைஹி குஷைசிலகி திருப்பியத திருப்பியத திருப்பியதா இப்படி பண்ணுவோம். இந்த தர்ப்பணமானது அதாவது வெள்ளிக்கிழமையும் காலை 11:57 மேல் வருகின்றது. அதை அவரவர்கள் இஷ்டப்படி பண்ணலாம். அன்னைக்கு வெள்ளிக்கிழமைக்கு சங்கல்பம், அன்னைக்கு அதே விசுவாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷரதம் சிம்ம மாதம் சதுர்தசி உபரி அமாவாசை பிருகுவாசர வரியாநாம யோக சகுனீகரண ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில நட்சத்திரம் இதை மட்டும் சேர்த்து கொள்ள வேண்டும். 2 நாள் அமாவாசை மிக மிக உயர்வானது. மாலை ஜலதீபம் ஏற்றுங்கள், கோவிலுக்கு போங்கள், தான தர்மங்களை செய்யுங்கள், பசுவுக்கு தேவையான உணவுகளை கொடுங்கள். நமக்கு அஷ்ட தரித்திரத்தையும் நீக்கி சர்வ சந்தோஷத்தையும் கொடுப்பது பித்திருக்கள் காரியம் மட்டுமே என்பதை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். நோயில்லாத வாழ்க்கை வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதலில் தங்களது பித்திருக்களுடைய கடனை கர்மாக்களை செய்யும் பொழுது உங்களுக்கு அவர்களே உதவி செய்வார்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.